உற்சாகம் டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. ராசி பலனை பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க, ஜோதிடத்தை விரும்புகிறவர்களுக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க, வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க ராசியில் என்ன சொல்ல போகிறாங்கிறது தினசரி ராசி பலன்லேயே பார்க்கக்கூடிய நண்பர்களும் இருக்கிறீங்கிறது தான் உண்மை. அதனால் ரிஷபராசி அன்பர்கள் இப்போ இந்த 26ஆம் ஆண்டு புது வருஷம் ராசி பலன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே ராசிக்கு 2ல் குரு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்கிறேன். இந்த ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவின் தொடர்பில் இருப்பதும், பொதுவாகவே உங்களுக்கு யோக திசைகள் நடந்து கொண்டிருந்தால் என்னென்ன நடக்கும், எப்படி ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். 2ஆம் இடத்து குரு, 11ஆம் இடத்தில் சனி. உங்களுக்கு ராசிக்கு 8ல் 3 கிரகங்கள் மறைவு அப்படிங்கிறத விட 8ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார் இல்லையா? 8ஆம் இடம் அப்படிங்கிறது 6 8ங்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் வரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டங்கிறது பணம் மட்டும் இல்லை, வேலையும் ரொம்ப நம்பிக்கை இழந்திருப்பீங்க. இப்போ வேலை எதிர்பார்க்குறவங்க, எனக்கு ப்ரைவேட்லேயாவது நல்ல வேலை கிடைக்குன்னு நினைக்கிறவங்க, குறிப்பாகவே 5 வருஷம் நல்லா இல்லாத நிலையில் இருந்தவங்க, குறிப்பாக ஒரு 8 வருஷமாக 7 வருஷமாக பணத்தையும் பொருளையும் இழந்தவங்க இருக்கிறீங்க. பணம் பொருள் இழந்துட்டு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா கூட போதும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. பணம் இழந்தாச்சு, பொருள் இழந்தாச்சு, சொத்து சுகத்தையும் விரயம் பண்ணவங்க இருக்கிறீங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, 8ஆம் இடமும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிற ஒரு காரணத்தினால அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. 5ஆம் பாவகமும் இயங்குது. 5ஆம் பாவகாதிபதி புதன் குருவின் பார்வையில் இருக்கிறார். 4 5 குடையவரும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 7ஆம் அதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கிறார். இப்போ இதெல்லாம் என்னங்க பண்ணும்? 4 5 என்ன பண்ணும்? 4 5 பாவகம் எங்கே? 7ஆம் அதிபதி இயங்குவார். 7ஆம் அதிபதி செவ்வாய். 4 5 சூரியனும் புதனும் சுக்கிரன் ராசிநாதவே வர்றார். ராசிநாதனா அங்கே இருக்கிறவர் என்ன பண்ணுவார்? இத்தனை பாக்கியத்தையும் இயக்குவார். 4 தாயார் வீடு வாகனம். வீடு வாகனம் இல்லாதவர்கள் வீட்டினுடைய அமைப்பே எனக்கு பிறந்ததுலேருந்துங்க, எங்கள் அப்பா காலத்தை பாட்டங்காலத்துலேருந்தே நாங்கள் வீடு வசதி இல்லாமல் இருக்கிறோம், ஏதோ ஒரு பழைய வீட்டில் இருக்கிறேங்க, வீடு கட்ட முடியுமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே அந்த 4ஆம் பாவகம் செயல்படும். 4ஆம் பாவகத்தில் கேது இருக்கிறது. பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறவங்களும் இருக்காங்க. பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணி இன்னும் கொஞ்சம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டி இது பண்ணி கொண்டாடணும் அப்படிங்கிற அமைப்புலையும் இங்கே கொண்டாடும். 4ஆம் வீட்டில் கேது இருந்தால் அதை ஆல்டர்னேட்டிவ் பண்ணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் சுக்கிரனும் வலுத்து இருக்கிற காரணத்தினால தாய் வழி அமைப்பில், தாய் வழி சொத்தில், தாய் வழி பணத்தில், தாயினுடைய பங்கில், தாய் வீட்டு மூலம் கிடைச்ச பங்கை வச்சு நீங்கள் படிக்கிறதோ இல்லை வீட்டை கட்டுறதோ இல்லை வாகனம் வாங்குறதோ இந்த ஒரு சந்தோஷமான ஒரு பாக்கியத்தை அமைக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு, இளைஞர்களுக்கு உண்டு.
இளைஞர்களுக்கு கல்வியில் உங்களுக்கு தேவையான பணம் தேவை. ஒரு நல்ல காலேஜில் படிக்கணும், அது பட்ட வேண்டிய ஃபீஸு ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் கட்டக்கூடிய செல்வாக்கு அம்மா மூலியமாக நடைபெறும், அப்பா மூலியமாகவும் நடைபெறும். இங்கே என்ன அப்படின்னா 4ஆம் பாவகமும் உங்களுக்கு 9ஆம் பாவகமும் இங்கே செயல்படுது. 4 9 நல்லா அது இருந்துட்டாவே தாய் தகப்பன் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். தாய் தகப்பன் உங்களுக்கு எல்லா செல்வாக்கு எல்லாம் பணம் காசு பொருளாதாரம் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து கஷ்டப்படாத ஈஸியாக சுகமாக படிச்சுட்டு போகிறீங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்தே இந்த ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுகமாக சந்தோஷமாக நீட்டாக அப்படி லக்ஸரியாக இருப்பீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ராசிநாதன் சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரனாக வர்றவங்க எல்லாமே கொஞ்சம் சொகுசு வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க தான். அந்த சொகுசு வாழ்க்கை கூட தனக்காக வாழக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களும் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு எல்லா அமைப்புலையும் 4 5ஆம் பாவங்கள் இயங்குது, 9ஆம் பாவகமும் இயங்குது. முதல்ல 4 5ஆம் அதிபதியும் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கிறதுனால 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, 5ங்கிறது புத்திரகாஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. புத்திர பாக்கியங்க இல்லைங்க, ரொம்ப கிடைக்கலைங்க. 5ஆம் பாவகம் உங்களுக்கு அருமையாக இருக்குல்ல. 5ஆம் பாவகாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். குருவின் பார்வைன்னு வரும்போது என்னென்ன நடக்கும்? ஏழாம் அதிபதி குருவின் பார்வைன்னா மனைவியினால் ஆதாயம், மனைவி வீட்டு வழியினால் ஆதாயம், இதெல்லாம் நடக்கும். 5ஆம் பாவகம் நல்லா வலுத்திருக்குது. 5ஆம் பாவகாதி வலுத்திருக்கிறார் அப்படின்னா பெற்ற பிள்ளைகளால் லாபம் அனுகூலம், பெற்ற பிள்ளைகளால் சந்தோஷப்படக்கூடிய தகப்பனார் இருப்பீங்கிற அர்த்தம் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க. மொத்தத்தில் என்ன இங்கே நடக்குது? ராசி நல்ல நிலையில் இருக்குது. ராசிக்கு 2இல் குரு இருக்கிறார். அப்போது உங்களுக்கு குழந்தையின் செல்வாக்கு, குழந்தைங்கள்லாம் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க. செவ்வாய் எங்கேயும் வலுத்து பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைங்க மூலியமாக நல்ல வருமானம் இருக்கிறதுனால புது இடம் வாங்குவீங்க, புது வீடு கட்டுவீங்க. இது எல்லாமே ரிஷபராசிக்கு 2026ஆம் ஆண்டு அங்கே நடக்க இருக்க போகுதுங்கிறது தான் உண்மை. 2026 செல்வத்தை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். அதே மாதிரி அழகான மனைவி, அறிவான மனைவி, மனைவியை தேடிக்கிட்டு இருப்பீங்க, திருமணத்துக்கு பொண்ணை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த பொண்ணு 2026 உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இதில் என்ன அப்படின்னா 7ஆம் அதிபதி குருவின் பார்வையில், அதுதான் மிக முக்கியம். 7ஆம் இடத்திற்கு எந்த ஒரு பாவ தொடர்பும் இல்லை. 7ஆம் இடத்துக்கு உங்களுக்கு சந்திரனுடைய பார்வை வரும். 7ஆம் அதிபதி வலுத்திருக்கிற காரணத்தினால உங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த புத்தாண்டு ரொம்ப நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில நண்பர்களுக்கு அந்த வயதை கடந்தவர்களுக்கு பொருள் விரயம் ஏற்படும். பொருள் விரயம் எதனால் ஏற்படுது? பண விரயம் எதனால் ஏற்படுது? இந்த காலகட்டத்தில் கடன் வாங்காதவங்க யாருமே இல்லை. கடன் வாங்கி கடனுக்கு வட்டி கட்டுறது ஒரு விதமான கடன். கடன் வளர்ச்சிக்குண்டான கடன். அந்த கடனை வாங்கி நீங்கள் வளர்ந்துக்கிட்டு வர்றீங்கிற ஒரு விதத்தில் கடனை ஏற்படுத்தும். இந்த ராசியை பொறுத்தளவில் வளர்ச்சிக்குண்டான கடன். ஒரு லோனை போடுவீங்க, ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, அதை கட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதை கடன் மாதிரி உங்களுக்கு தெரியாது.
அது கடன் மாதிரி உங்களுக்கு எவனா வந்து உங்களை சட்டையை பிடிக்கிறதா வட்டியை கொடுன்னு கேட்குறதா இது வராது. தொழில் பாட்டுக்கு நல்ல முறையில் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த தொழில் மூலிமா நீங்கள் வருமானத்தை வட்டியை கட்டுறதை பேங்குக்கு லோனை கட்டுறதை ஈஸியாக கட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்போது இந்த வகையில் ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் 3 குழந்தைகள் இருந்தாலுமே 3 குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பித்து அது பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இருப்பீங்க. தகப்பனார் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருப்பார். 3 குழந்தைகளுமே ஒவ்வொரு விஷயத்தையும் அங்கே பார்த்துக்கிட்டு நீங்கள் நிர்வாகத்தை பண்ணிகிட்டு இருப்பீங்கிறது அங்கே உண்மை. அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ராசிக்கு 6ஆம் பாவகம் நல்லா இருக்கிறதுனால வேலை நல்லா நடக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு வேலையா தொழிலா அப்படிங்கிற ஒரு அமைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நண்பர்கள் வேலை செய்வீர்கள். வேலை செய்து சம்பாதிப்பீங்களா, தொழில் செய்து சம்பாதிப்பீங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இல்லை, தொழில் அமைப்புங்கிறது உங்களுக்கு 2 2 6 10 வேலையை குறிக்கும். 2 9 11 உங்களுக்கு தொழிலை குறிக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. 6ஆம் பாவகம் இன்றைக்கு வலுத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுக்கு 6ஆம் அதிபதி வலுத்து இருக்காருங்கிற அமைப்பில் உங்களுக்கு தொழில் அப்படிங்கிற பாவகம் இப்போ வேலை செய்யும். வேலைக்குண்டானவர்கள் தசாபுத்தி அமைப்பில் வேலை செய்யும். தொழில் அமைப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்க தொழில் பெரிய லெவலில் நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு அங்கே கண்டிப்பாக செய்யும். அதனால் குரு சுக்கிர தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய அமைப்பில் புதனின் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, பேங்கில் வேலை செய்யக்கூடியவங்க, பேங்க் செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே நல்ல நிலையில் இருப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை செய்யக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே அவங்களும் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. அப்போ ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க எல்லாமே அதில் துணி சம்மந்தப்பட்டவங்க, இந்த பால் சம்மந்தப்பட்ட அமைப்பில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, என்ன இந்த பிவிசி சம்மந்தப்பட்ட பைப் சம்மந்தப்பட்டதில், ஜவுளி சம்மந்தப்பட்டதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. தொழில் மேலும் மேலும் வலுவடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு 10 பேர்த்துக்காவது நீங்கள் தொழில் கொடுத்து தொழிலில் நீங்கள் முதலாளியாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே தெளிவாக இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா ராசிக்கு 2ல் குரு வந்துட்டாவே தெளிவுன்னு அங்கே வந்துடும். ராசிக்கு 2ல் குரு வந்து உங்கள் 2ஆம் இடத்துல குரு நின்னா 6ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த வருடம் பூராமே குரு அங்கே இருக்கும். அது அதிசார வக்கர அமைப்பில் வந்து ஒரு 30 நாள் உங்களுக்கு கீழே திரும்ப வரும், 3ஆம் இடத்துக்கு வருவார், திரும்ப போவார். அதனால் ஒரு பெரிய மாற்றங்களோ பெரிய இழப்போ பெரிய கஷ்டமோ கண்டிப்பாக வராது. அப்போ குரு செவ்வாய் அமைப்பு வரக்கூடியவங்க, நான் முதல்ல சொன்னேன், கூட்டில் 2 பேர் 3 பேர் இருந்தால் எல்லாம் ஒன்றும் தம்பி அண்ணன் தம்பிங்க 2 பேர் 3 பேர் சேர்ந்து இணைஞ்சு செயல்படுவீங்கன்னு. அந்த அண்ணன் தம்பிங்க வந்து ஒரு அன்பாக பாசமாக இருக்கிறது அப்படின்னா இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு குருவும் செவ்வாயும் ஏற்படக்கூடிய தொடர்பு தான். அதனால் தொழிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்க ஒன்றா கலந்து நீங்கள் தொழில் பண்ணுற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் தொழில் அமைப்பில் பின்னடைவு கிடையாது. வாழ்க்கையில் திருமண பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் இதுலேயும் எதுவும் பின்னடைவு கிடையாது. வெளிநாடு போகக்கூடியவங்க வெளிநாட்டுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே எனக்கு கிடைக்கல, நாங்கள் மலேசியா, சிங்கப்பூர், பஹ்ரைன் போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. ஆக வெளிநாடு போய் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் 2026ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்குமே நன்றாகவே இருக்கும். நன்றி, வணக்கம். எத்தனை நிமிஷம் ஓடிச்சு?
9:40.
சரி, போதும்.